வயசானவங்க நிறைய எதிர்பார்ப்பாங்க, சீக்கிரமாக ஜீரணமாகணும், நல்லா டேஸ்டியாக இருக்கணும். அந்த ஆரோக்கியம் தரத்துக்கு இதில் நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆறு சுவையும் இருக்கிற மாதிரி தான் வந்து தேர்ந்தெடுத்திருக்கேன். நம்ம பச்சை வாடை நீங்கிடும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஷைன் வரும், அந்த ஷைன் அளவுக்கு பண்ண போகிறோம். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். எப்போவுமே வந்து வயசானவங்க இல்லை பேச்சுலர்ஸ் அப்படிங்கிறப்போ நம்பர் ஆஃப் இன்க்ரீடியன்ஸ் கம்மியாக இருக்கணும். அதே நேரம் அவங்களுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். நிறைய எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக ஜீரணமாகணும், நல்லா சுலபமாக இருக்கணும், டேஸ்டியாக இருக்கணும், அது மாதிரி பல விஷயங்கள் எதிர்பார்ப்பாங்க. அந்த வகையில் அவங்கள எல்லாரையும் சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி ஒரு டிஷ் இன்றைக்கி மதிய உணவுக்கான ஒரு உணவு. இது வந்து ஒரு நம்ம என்ன சொல்கிறது, பொரியல்னு சொல்ல மாட்டோம், மசியல், Senai Masiyal எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. Senai Masiyal செய்ய தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா சேனைக்கிழங்கு கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ அளவு தேவை. நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக கொஞ்சமாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து ப்ராடாக ஸ்லைஸ் பண்ணிக்கணும். மேலே தோலை வந்து நல்லா சீவிட்டு கழுவிட்டு இந்த மாதிரி அகலமாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு சாம்பார் பொடி, இது வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. புளி கரைசல் பெரிய நெல்லிக்காய் அளவு புளி இருக்கும், அதை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவு மஞ்சள் தூள், இது ருசிக்காக கொஞ்சமாக வெல்லம் சேர்ப்பேன், அந்த வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கடுகு, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள். சேனையை வந்து இந்த மாதிரி செதில் செதிலாக கட் பண்ணிவிட்டு நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருங்க. இப்போ இது வந்து நம்ம ப்ரெஷர் குக்கரில் ஒரு ப்ரெஷர் குக்கரில் வைக்கிற கிண்ணத்தில் வந்து பாருங்கள், இது நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இதோட வந்து அதிகம் தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாதுங்க. மஞ்சத்தூள் போட்டு லேசாக தண்ணி தெளிச்சிட்டு வேக வைக்கணும். வேக வச்ச பிறகு பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு விசில் நம்ம பருப்பு வைக்கிறப்ப மேலே வச்சிடலாம். இந்த மாதிரி வந்து ரொம்ப குழைவாக மசிக்கக்கூடாது, ஓரளவுக்கு இந்த மாதிரி அது சூடாக இருக்கிறப்பே கொஞ்சம் மசிச்சு வச்சுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த வாணலியில் எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. கொஞ்சம் கடுகு சேர்த்து தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலையை கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன், நல்ல வாசனையாக இருக்கும். இதோட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். சீக்கிரமாக ஃப்ரை ஆகிறதுக்கு எப்போதும் போல் ரொம்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்குறப்ப அந்த வெங்காயத்துக்குள்ளே இருக்கிற மாய்ஸ்சர் வந்து வெளித்தள்ளப்படும், அதனால சீக்கிரமாக ஃப்ரை ஆகும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போகிறோம், ப்ரௌன் ஆகணுங்கிற அவசியம் இல்லைங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் புளி கரைசல் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இதோட சாம்பார் பவுடர் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி, இது கலர் தான் இருக்குங்க, அதிக காரம் இருக்காது, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து புளி சேர்க்குற எல்லாத்துக்குமே நாங்கள் கொஞ்சமாக வெல்லம் போட்டு பழக்கம், அதனால் கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கிறேன். உங்களுக்கு ஆப்ஷனல், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போடுங்க. ஆனால் போட்டு பழகிட்டிங்கன்னா எல்லாருக்கும் அதுதான் பிடிக்கும்.
இப்போ தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பை கையில் போட்டால் தான் எப்போதும் கரெக்டாக வரும். பாருங்கள், இந்த மாய்ஸ்சர் ஃபுல்லு எவாப்ரேட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம இந்த சேனையை வந்து சேர்த்துக்கலாம். இந்த சேர்க்குறப்ப இப்போ கையிலே எடுத்துட்டு கொஞ்சம் இப்படி போட்டுக்கலாம். இது நல்ல மசியல் அப்படிங்கிறப்ப நல்லா திக்காக தான் வருங்க. நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப டேஸ்டியாக வரும். இது பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணணும். அந்த வந்து நம்ம பச்சை வாடை நீங்கணும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஷைன் வரும். அந்த ஷைன் அளவுக்கு பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா முதல்ல விட ஒரு ஷைனிங் வந்திருக்கு. அதாவது அந்த பச்சை வாடை நீங்கிடுச்சு, ஒரு நல்ல அது வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தங்க. அந்த ஷைன் வந்ததும் இந்த ஷைன் வந்ததும் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இது வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி வந்துருச்சு. இந்த மசியல் ரெடி. நம்மளுக்கு வந்து உணவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வெறும் சுவைக்காக மட்டும் கிடையாது, நம்மளுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது. அந்த ஆரோக்கியம் தரத்துக்கு இதில் நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆறு சுவையும் இருக்கிற மாதிரி தான் வந்து தேர்ந்தெடுத்திருக்கேன். இது ரொம்ப பழங்காலத்து ரெசிபி தான். ஆனாலும் வந்து இது எங்கள் வீடுங்களில் வந்து ரொம்ப ரெகுலராக பண்ணுற டிஷ்ஷு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து சாதத்தில் கொஞ்சம் நெய் போட்டுட்டு இது நல்லா பிசைஞ்சு சாப்பிடணும். இந்த மாதிரி திக்காக தான் இருக்கணுங்க. ரொம்ப நம்ம கத்திரிக்காய் மசியல் மாதிரி வந்து நீர்க்க இருக்கக்கூடாது. இன்பிட்வீன் ஒரு பொரியல், ஒரு வதக்கல், அதாவது ஒரு குழம்பு, அதுக்கு மத்தியில் ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இது இருக்கணும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.